When do angels won't respond? எப்பொழுதெல்லாம் தேவதூதர்கள் ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க அல்லது பதிலளிக்க மாட்டாங்க, பாதுகாக்க மாட்டாங்க? நமக்கு எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும், ரட்சிக்கப்பட்டவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் ஒரு கார்டியன் ஏஞ்சல்ஸை வச்சிருக்கிறார். இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மத்தேயு 18ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல ரெண்டு இடத்துல போட்டிருக்கும். மத்தேயு 18:10 பார்த்தீங்கன்னா, இந்த சிறியவர்கள் ஒருவனையும் அற்பமா எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள், அவர்களுக்குரிய தேவதூதர்கள் பரலோகத்திலே என் பிதாவின் சமூகத்தை எப்பொழுதும் தரிசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். இது இயேசு சொன்ன ஒரு காரியம். அதாவது இந்த சிறியவரில் ஒருவனும், சிறியவரில் ஒருவனா ரட்சிக்கப்பட்டவர்களாக இருக்கலாம் அல்லது சிறு பிள்ளைகளாகவும் கூட இருக்கலாம். ஏன்னா ரட்சிக்கப்பட்டவர்கள் எல்லாமே அவங்க சிறு பிள்ளைகளைப் போல மாறணும்னு ஆண்டவர் விரும்புறார். அப்ப அவங்களுக்கு எல்லாருக்கும், ரட்சிக்கப்பட்டவர்கள் எல்லாருக்கும், ஓகேங்களா, அவங்கள வந்து அற்பமா எண்ணக்கூடாது. அவங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே தரல பாருங்க, அவங்கெல்லாம் இப்ப அவங்க பிழைக்க தெரியாதவங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அற்பமா எண்ணாதபடி நம்ம எச்சரிப்போட இருக்கணும். ஏனென்றால் அவர்களுக்குரிய தேவதூதர்கள் அவர்களுக்கு என்று இண்டிவிஜுவலாக யாரெல்லாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரத்தத்தால் கழுவப்பட்டு தன்னுடைய பிள்ளைகளாக மாறியிருக்கிறார்களோ, அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு தனித்தனி தூதர்கள் உண்டு. ஓகேங்களா? இதான் கார்டியன் ஏஞ்சல்ஸ் சொல்லுவாங்க. இதே இது எபிரேயர் 1ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலையும் 13ல இருந்து அந்த ஏஞ்சல்ஸை பத்தி பேசுவாங்க. ஏஞ்சல்ஸ்க்கு யாருக்குமே வந்து ரைட் ஹேண்ட்ல உட்கார்றதுக்கு அதிகாரம் கொடுக்கல. அவங்களுக்கு என்ன வேலை இருக்குன்னா, ரட்சிப்பை சுதந்திரிக்கிற போர்கள் நிமித்தமாக ஊழியம் செய்யும்படிக்கு அவர்கள் எல்லாருக்கும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாக இருக்கிறார்கள். ஓகேங்களா? அப்ப ரெண்டு விதமான தூதர்கள் இருக்காங்க. ஒண்ணு வந்து நம்மளை பாதுகாக்கிற தூதர்கள், இன்னொன்னு மினிஸ்ட்ரிங் ஏஞ்சல்ஸ் அல்லது மினிஸ்ட்ரிங் ஸ்பிரிட்ஸ்னு எல்லாம் போட்டிருக்கு, அல்லது மினிஸ்ட்ரிங் ஏஞ்சல்ஸ். ஏன்னா ஏஞ்சல்ஸ் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் பீயிங் அவங்க. ஓகேங்களா? அப்போ நமக்கு எப்பொழுதுமே, ஓகேங்களா, நமக்கு வந்து பாதுகாக்கிறதுக்காக ஒரு தூதர்கள் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. அதான் கார்டியன் ஏஞ்சல். அதுக்கப்புறம் ஆண்டவருடைய ஊழியத்தின் நிமித்தமாக உங்க மேல அழைப்பு வந்திருக்கு, அபிஷேகம் இருக்கு, தேவனுக்காக ஓடும் பொழுது தேவனுடைய பணிகளை செய்யும்படியாக உங்களுக்கு வந்து மினிஸ்ட்ரிங் ஏஞ்சல்ஸை கொடுக்கிறார். அப்ப ரெண்டு விதமான இவங்க ரெண்டு பேருமே அதாவது பாதுகாப்புலையும் இருக்கிறாங்க, உங்களுக்கு பணிவிடை செய்வதற்கு, அதாவது நமக்கு நன்மை செய்வதற்காக கிடையாது, நம்மளுடைய நமக்கு ஹெல்ப் பண்றதுக்காக, எங்க மினிஸ்ட்ரியில ஹெல்ப் பண்றதுக்காக தூதர்களை ஆண்டவர் நமக்கு வச்சிருக்கிறார். அதுல ஸ்பெசிபிக்கா நம்ம பார்க்கும் பொழுது கார்டியன் ஏஞ்சல்ஸ் வந்து இயேசு சொன்ன ஒரு காரியம், அதான் மத்தேயு 18:10 நம்ம பார்த்தோம். அப்போ ஒவ்வொருத்தர்களுக்கும் யாரெல்லாம் ரட்சிக்கப்பட்டு சிறியவனாக இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாத்துக்கும் தூதர்கள் இருக்கிறாங்க. ஓகேங்களா? கார்டியன் ஏஞ்சல்ஸ். சரி, இவங்க எப்ப எப்பெல்லாம் ஆப்ரேட் பண்ண முடியாது, அவங்களால பணிகளை செய்ய முடியாது, அவங்களால ஹெல்ப் பண்ண முடியாது, அவங்களால ப்ரொடெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா ஒண்ணு வந்து ஹெல்பிங் ஏஞ்சல்ஸ் பார்த்தோம், நம்ம மினிஸ்ட்ரிங் ஏஞ்சல்ஸ். இன்னொன்று வந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு, கார்டியன் பண்றதுக்கு, நம்மளை கார்ட் பண்றதுக்காக உள்ள ஏஞ்சல்ஸ் இருக்கிறாங்க. அப்ப ரெண்டு விதமான ஏஞ்சல்ஸ் இவங்க வந்து எப்போ அவங்களால செயலிழந்து போவார்கள், செயலிழந்து போவார்கள் நம்ம நிமித்தம் நமக்கு ஹெல்ப் பண்ண முடியாமல் அவங்களால எப்போ எப்போ கைவிடப்பட சூழ்நிலைகள் வரும்னா, ஒரு 7 காரியங்கள் விரைவாக நம்ம பார்க்கலாம். முதலாவது, நம்மளுடைய வாழ்க்கையில ப்ரேயர்லெஸ் லைஃப், ஜெபம் குறையும் பொழுது, ஓகேங்களா? ஜெபம் குறையும் பொழுது நம்ம தேவனோட கனெக்ஷன் இல்லாட்டி இவங்களால நமக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. பாருங்களேன், நீங்களும் நானும் தேவதூதர்கள்கிட்ட பேச முடியாது. ஐ மீன் பேச முடியாதுன்னா ஜெபிக்க முடியாது. நிறைய பேர் வந்து தூதர்கள்கிட்ட இன்டர்சீட் பண்ணுவாங்க, அல்லது அவங்க இன்டர்மீடியட்டா வச்சு அவங்க மூலமாக தேவன்கிட்ட போலான்னு பார்ப்பாங்க. அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது பைபிள் அப்படி சொல்லி தரவும் இல்லை, இல்ல? அதே மாதிரி நம்ம வந்து தூதர்களை கமெண்ட் பண்ண முடியாது. நம்ம ஆண்டவர்கிட்ட பேசும்போது ஆண்டவர் அவங்களை நமக்கென்று அனுப்புவார். அப்போ நம்மளே பாதுகாக்கிறதுக்காக ஒரு கார்டியன் ஏஞ்சல்ஸ் நம்மளோட கூட இருக்கும் பொழுது அவங்க வேலை செய்யணும்னா நீங்க முதலாவது தேவனுடைய அந்த கம்யூனிகேஷன்ல இருக்கணும், ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும், ஓகேங்களா? அதான் ப்ரேயர், அதான் ப்ரேயர்ஃபுல் லைஃப். அப்போ ப்ரேயர்லெஸ் லைஃப் நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னா, ஜெபம் இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கும் பொழுது உங்களுக்கும் தேவனுக்கும் கம்யூனிகேஷனே இல்லை, உறவே இல்லாட்டி இந்த தூதர்கள் இருந்தாலும் அவங்களை உங்களை காப்பாற்ற முடியாது, ப்ரொடெக்ட் பண்ண முடியாது, ஓகேங்களா? உங்களுக்காக பணிவிடைகளும் செய்ய முடியாது. முதலாவது இந்த தூதர்கள் அவங்க அவங்க உங்களோட வாழ்க்கையில பாதுகாக்கணும்னா நம்மளுடைய வாழ்க்கை ஜெப வாழ்க்கையிலாக நிறைத்திருக்கணும். அப்ப பாத்தீங்கன்னா பீட்டர் வந்து அங்க ஜெயில போட்டிருப்பாங்க, 4 அடுக்கு சிறையில போய் உள்ளால போயிருப்பாரு. பட் சர்ச் ப்ரைட், சரிங்களா? அங்க இருந்த சபைகள், அங்க இருந்த மற்ற விசுவாசிகள், இருந்த மற்ற சீஷர்கள் எல்லாமே அவர்களை ஜெபிக்கும் பொழுது the angel started manifesting over there, ஓகேங்களா? அப்ப ஜெபம் பண்ணும் பொழுதே, ஓகேங்களா? அதே போல அதே மாதிரி பீட்டரோட லைஃப்லயும் he was in the constant fellowship with God. So அதனால இங்கேயும் ப்ரே பண்ணாங்க, சர்ச்சும் ப்ரே பண்ணாங்க. பீட்டரும் வந்து தேவனுடைய அந்த உறவுல இருந்தபடியினால தூதர்கள் அவங்களை ஆட்டோமேட்டிக்கா சூப்பர் நேச்சுரலான ஹெல்ப் எல்லாம் பண்ண முடிஞ்சது, ஓகேங்களா? ரெண்டாவது, ராங் அட்மாஸ்பியர், தவறான இடத்துல போய் மாட்டியிருக்கிறது. பார்த்தீங்கன்னா நீங்க சினிமா தியேட்டர்ல போய் உட்காந்துருக்கீங்க 2.5 மணி நேரம், அங்க வந்து தேவதூதர்களை உங்களை பார்க்க முடியாது. ஒரு பப்ல போய் உட்காந்துருக்கிறீங்க, நீங்க பப்ல வந்து நீங்க அங்க இருக்கிற சிக்கனை தான் சாப்பிட போயிருந்தாலும் அந்த அட்மாஸ்பியர், அங்க இருக்கிற அந்த அட்மாஸ்பியர் வந்து it was totally dominated by demons, பிசாசின் ஆதிக்கங்களால் நிறைந்திருக்கிற இடத்துல. அதனாலதான் பரியாசக்காரர் உட்காராம இடத்துல உட்காராமலும், நீங்க சங்கீதம் 1:1 நீங்க பாத்தீங்கன்னா, துன்மார்க்கரோட ஆலோசனையில நீங்க நடக்கக்கூடாது, பாவிகள் உட்காரும் இடத்துல நீங்க உட்காரக்கூடாது, பரியாசக்காரர் இருக்கிற இடத்துல நீங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாகவே போட்டுக்கிறார். அப்ப அந்த இடத்துல நமக்கு வந்து இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. என்னால முடியும். சில நேரத்துல ஆண்டவர் உங்களை ஸ்பெசிஃபிக்கா கொண்டு போவார், அது வேற விஷயம். அது மினிஸ்ட்ரிக்காக, அந்த இடத்துல ஜெபிக்கிறதுக்காக, யாரோ ஒருத்தரை விடுதலை செய்வதற்காக கொண்டு போறார். ஆனா நீங்க அந்த ஈவில் அட்மாஸ்பியர்ல உட்கார்ந்துருக்கும் பொழுது, ஈவன் இந்த ஃபால்ஸ் சர்ச், நான் ஏன் அவ்வளோ வெளியரங்கமாக நான் பேசுறேன். நம்மளுடைய அதாவது கள்ள போதனைகள் நிறைய இன்னைக்கு சபைகள் இருக்குது. அந்த சபையில உட்கார்ந்திருந்தாலும் தூதர்களால உங்களை பாதுகாக்க முடியாது, ஓகேங்களா? உங்களை ப்ரொடெக்ட் பண்ண முடியாது. Where there is a false doctrine, where there is a false word, அந்த இடத்துல டிமானிக் இன்ஃப்ளூயன்ஸ் தான் இருக்குமே தவிர காட்ஸோட பிரசன்ஸ் இருக்கு. அப்போ ராங் அட்மாஸ்பியர்ல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கார்டியன் ஏஞ்சல்ஸோ மினிஸ்டரிங் ஏஞ்சல்ஸோ அவங்களால ஆக்டிவேட் பண்ண முடியாது, அவங்கள உங்களை பாதுகாக்க முடியாது, உங்களுக்கு பணிவிடைகளையும் செய்ய முடியாது, ஓகேங்களா? அதே போல் நீங்கள் தனியாக ஒரு ரூமில் இருக்கிறீங்க, மொபைலே வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அந்த அட்மாஸ்பியர் மாறிடும், ஓகேங்களா? மொபைலை நீங்கள் ஒரு கெட்டதாகவே வாட்ச் பண்ணுறீங்கன்னா கூட your atmosphere changes. The moment the atmosphere changes அந்த இடத்துல, ஏன்னா இந்த தூதர்கள் எல்லாருமே தேவனுடைய பிரசனத்துல இருந்து வந்திருக்காங்க. எப்பொழுதுமே இந்த பைபிளை நாங்கள் பார்க்கும்போது நிறைய ஏஞ்சலிக் என்கவுண்டர்ஸ்ல I stand at the presence of God, ஓகேங்களா? I am Gabriel, I stand at the presence of God, இப்படிதான் வந்து அவங்க இன்ட்ரோடக்ஷனே கொடுப்பாங்க. ஸோ அவங்க தேவனுடைய பிரசனத்துல தான் அவங்க இருக்க விரும்புவாங்களே தவிர உலகத்தின் பிசாசின் பிரசனத்துக்கோ உலகத்தின் பிரசனத்துல அவங்க இருக்க விரும்ப முடியாது, அவங்க இருக்கவும் மாட்டாங்க, ஓகேங்களா? அதே போல உங்க அட்மாஸ்பியர்ல நீங்க எங்க இருக்கிறீங்களோ that really matters. அப்பந்தான் அவங்களும் ஆக்டிவேட் ஆக முடியும். மூன்றாவது, during the time of testing period. சில நேரத்தில் ஆண்டவர் வந்து நம்மளை உடைத்து உருவாக்குகின்ற ஒரு நேரம் இருக்கும். அதில் டைம்ஸ் ஆஃப் டெஸ்டிங், ஓகேங்களா? இப்போ ஆடம் அண்ட் ஈவ் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அவங்களுக்குன்னு ஒரு பரீட்சை வச்சிருந்தார், இந்த பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னு. அந்த நேரத்தில் தூதர்களை வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணவே இல்லை, ஓகேங்களா? ஒருவேளை அதுக்கப்புறம் வந்து அவங்க அவங்க வெளியில போனதுக்கு அப்புறம் விழுந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து ஆண்டவர் வந்து கிருபையால இறங்கி அனுப்பியிருக்கலாம். ஆனா அந்த டெஸ்டிங் முடிகிற வரைக்கும் எந்த ஒரு ஏஞ்சல்ஸும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணவும் இல்லை. அதே போல சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அவங்களுக்கு வந்து அந்த ஃபயருக்குள்ள போற வரைக்கும் ஒரு டெஸ்ட் இருந்தது, அந்த ஃபெய்த்தோட டெஸ்ட். போனதுக்கு அப்புறம் தேவனே வந்துட்டாருங்க. அதில் அதே போல ஜீசஸும் பார்த்தீங்கன்னா அந்த மூணு விதமான டெம்டேஷன்ஸ், அந்த மூணு விதமான டெம்டேஷன்ஸ்ல எந்த ஒரு ஏஞ்சல்ஸுமே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண வரல. அந்த டெம்டேஷன்ஸை ஓவர் கம் பண்ணதுக்கு அப்புறம் தான் தென் ஏஞ்சல்ஸ் வந்து அட்டன் பண்ணாங்கன்னு போட்டிருக்கோம். ஸோ அந்த டியூரிங் the time of டெஸ்டிங்ல ஆண்டவர் வந்து ஏஞ்சல்ஸை ஸ்டாப் பண்ணி வச்சிருப்பாங்க, ஓகேங்களா? அந்த இடத்துல ட்ரையல்ஸ் இருக்கும், அந்த இடத்துல அந்த டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும், அந்த இடத்துல வந்து ப்ரொடெக்ஷனே இல்லாத மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதெல்லாமே ஆண்டவர் நம்மளோட ஃபெய்த்தை டெஸ்ட் பண்றதுக்கு உள்ள காலம். இது மூன்றாவது. நாலாவது பார்த்தீங்கன்னா when we disobey, ஆண்டவருடைய வார்த்தையை கீழ்ப்படியாமல் ஆண்டவர் சொன்ன காரியங்கள், அதாவது வேதத்துல போட்டுக்கிற காரியங்களா இருந்தாலும் சரி, ஆண்டவருக்கு டிசோபே பண்ணாலும் they can not help you, ஓகேங்களா? யார் இந்த கார்டியன் ஏஞ்சல்ஸும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது, மினிஸ்ட்ரிங் ஏஞ்சல்ஸும் ரெண்டு விதமான தூதர்களும் நமக்கு ஹெல்ப் பண்ண முடியாது, ஓகேங்களா? அப்போ ஆண்டவருக்கு நீங்க கீழ்ப்படியாமல், வேத வசனத்துக்கு கீழ்ப்படியாமல், சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல், தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருந்தாலும் they can not help you, ஓகேங்களா? அப்போ அந்த ஒபீடியன்ஸ் ரியலி மேட்டர். அப்போ டிஸ்ஒபீடியன்ஸ்ல வாழ்ந்தாலும் அவங்களால, அதாவது மினிஸ்ட்ரிங் ஸ்பிரிட்ஸ்னாலையும் கார்டியன் ஏஞ்சல்ஸ்னாலையும் நமக்கு பாதுகாப்பு பண்ண அவங்க பாதுகாப்பு பண்ண முடியாது. ப்ளஸ் அவங்களால நமக்கு ஹெல்ப்பும் பண்ண முடியாது. ஐந்தாவது பார்த்தீங்கன்னா, when you are outside God's will, தேவனுடைய சித்தத்துக்கு விரோதமாக நீங்க செய்யும் பொழுதும் அவங்களால ஹெல்ப் பண்ண முடியாது. ஒருவேளை ஆண்டவருடைய கிருபை உங்களை பாதுகாக்கும், but the ministering angels or the guardian angels, they will not. ஓகேங்களா? சில நேரத்தில் ஆண்டவர் கிருபையா நம்மளை பாதுகாக்கிறார், அதான் நம்ம சொல்லுவோம். ஆனா the real manifestations of godly beings, இந்த ஏஞ்சல்ஸ் வந்து நமக்கு ப்ரொடெக்ஷன் இருக்குன்னா, they can protect only when we are in the God's will. தேவனுடைய சித்தத்துல இருந்தா மட்டும்தான் அவங்களே நம்மளை பாதுகாக்க முடியும். நம்மளை அதாவது ஊழிய பாதையில தேவனுடைய ஊழியத்தை நீங்க செய்யும் பொழுது, தேவனுடைய திட்டத்தை மட்டும் செய்யும் போது, தே ஆட்டோமேட்டிக்கலி மினிஸ்ட்ரிங் ஸ்பிரிட்ஸ் வந்து அந்த இடத்துல உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க அந்த இடத்துல ஹீலிங் நடக்கிறத பார்ப்பீங்க, மிரக்கல்ஸ் நடக்கிறத பார்ப்பீங்க. நீங்க உங்க கண்ட்ரோல் இல்லாம சூப்பர் நேச்சுரல் நிறைய காரியங்கள் நடக்கும், சூப்பர் நேச்சுரல் டிரான்ஸ்போர்டேஷன்ஸ் நடக்கும், நிறைய காரியங்கள் நடக்கும். ஓகேங்களா? இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் இதெல்லாமே ஆண்டவர் கமாண்ட் பண்ணி இந்த மினிஸ்ட்ரிங் ஸ்பிரிட்ஸ் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதே நேரத்தில் உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷனும் கார்டியன் ஏஞ்சல்ஸ் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. எப்போ? When you are inside God's will. The moment you go outside the God's will, அதுக்கப்புறம் உங்களாலே நம்மளே ஹெல்ப் பண்ண முடியாது. ஆறாவது பார்த்தீங்கன்னா லேக் ஆஃப் ஃபெய்த். ஓகேங்களா? விசுவாசம் இல்லாத ஒரு வாழ்க்கை. ஓகேங்களா? எப்பொழுதுமே பயந்துட்டே இருப்பாங்க. ஐயோ எனக்கு இருட்டில் போகிறதுக்கு பயமா இருக்குங்க, என்னை அடிச்சிருவாங்களோ. ஓகேங்களா? நீங்க நல்லா ஜெபிப்பீங்க, ஓகேங்களா? நல்ல ஊழியம் பண்ணுவீங்க. ஆனா திடீர்னு ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு பிசாசு பிடியில ஒருத்தங்க மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ண போகும்பொழுது ஐயோ ஒருவேளை அந்த பிசாசு என்னை ஏதாவது பண்ணிருச்சுன்னா, உங்க கூட இருக்கிறது ரெண்டு கார்டியன், பெரிய பலன் உங்களுக்கு இருக்கு. அதோட அதிகமான பலன் உங்களோட தேவன் இருக்கிறார். பட் ஆல் the time உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காகவே ஆண்டவர் இந்த ரெண்டு விதமான தூதர்கள், அதாவது ஒன்னு மினிஸ்ட்ரிங் ஏஞ்சல்ஸும் இன்னொன்று கார்டியன் ஏஞ்சல்ஸ் நம்ம கொடுத்திருக்கிறார். ஆனா அதை நம்ம விசுவாசிக்காம நம்ம பயந்து பயந்து நமக்கு ஃபெய்த் இல்லாம ஒரு வாழ்க்கை இருக்கும் பொழுது, என்னடா அவங்க இப்படி இருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அவங்களால கிரியை செய்ய முடியாது. சரிங்களா? ஸோ நம்மளுடைய விசுவாசம் ஆண்டவர் மீது பயங்கரமாக இருக்கணும். நீங்க ஆண்டவர் மேல விசுவாசத்தை வைங்க, இவர்களை ஆட்டோமேட்டிக்கா உங்களை பாதுகாப்பார். உங்களை வந்து இப்ப பாத்துக்க, பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா there are lot of, ஒரு இடத்துல வந்து லட்சக்கணக்கான ஒரு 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 இந்த ஒரு யுத்தத்துல லட்சக்கணக்கான பேர் வந்து ஒரு ஏஞ்சல் வந்து அடிச்சுட்டு போவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ப்ரொடெக்ஷன் வந்து ஆண்டவர் நமக்கு வச்சிருக்கிறார். ஓகேங்களா? இவங்க வந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஏழாவது, if it is not God's timing. ஓகேங்களா? தேவனுடைய அந்த சரியான நேரம். ஓகேங்களா? அவங்க வந்து the angels will operate according to God's will and God's timing. ஓகேங்களா? ஒரு பக்கம் தேவனுடைய சித்தத்தை கரெக்டாக நம்ம பண்ணிட்டு இருக்கணும். எனக்கு வந்து 2 வருஷம் கழிச்சு தான் ஆண்டவர் இந்த திட்டத்தை வச்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க இப்பவுமே நீங்க என்னதான் நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாலும், ஓகேங்களா, இந்த மினிஸ்ட்ரிங் ஏஞ்சல்ஸோ அல்லது அவங்க செய்ய வேண்டிய காரியங்கள் வந்து ஆண்டவருடைய டைம்ல தான் கரெக்டாக அவங்க செய்வாங்க. ஆண்டவர் கமெண்ட் பண்ண தான் செய்வாங்க தவிர நம்மளுடைய டைம்ல ஆப்ரேட் ஆகாது. So many times we are thinking நம்ம டைம்ல ஆப்ரேட் ஆகணும், நம்மளுடைய நம்ம பிளான் அண்ட் ஷெட்யூல்ஸ் படி போகணும்னு நினைச்சா ஏஞ்சல்ஸ் வந்து அந்த இடத்துல கிரியை செய்ய முடியாது, அவங்களால ஆப்ரேட் பண்ண முடியாது, ஓகேங்களா? They will work according to the God's will and according to the God's timing, ஓகேங்களா? அப்போ தேவனுடைய திட்டத்தையும் தேவனுடைய நேரத்துல தான் அவங்க கரெக்டாக நம்மகிட்ட செய்வாங்க. நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வந்து அவங்கள நம்ம பிளான் படி அவங்கள கண்ட்ரோல் கொண்டு வர முடியாது. நம்ம கண்ட்ரோல்குள்ளேயும் ஏஞ்சல்ஸை கொண்டு வர முடியாது, ஓகேங்களா? நீங்க தேவனுக்குள்ள இருக்கும் பொழுது தேவன் உங்களுக்கு நின்று வைத்திருக்கிற அந்த தூதர்களை அவர்கள் அதாவது தேவனுடைய கட்டளையின்படி, தேவனுடைய காலத்தின்படி, தேவனுடைய சித்தத்தின்படி நமக்கு வழி நடத்துவார், ஓகேங்களா? ஸோ this is இந்த ஒரு 7 காரியம் தான் உங்களோட நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கப்பட்ட இந்த மினிஸ்ட்ரிங் ஏஞ்சல்ஸாக இருக்கலாம் சரி, இந்த guardian angels, they are all the time with. நீங்கள் தூங்கிட்டு இருக்கும் பொழுதும், நீங்கள் ட்ராவல் பண்ணும் பொழுதும், நீங்கள் தேவனுடைய சித்தத்தில் எப்பொழுதுமே இருக்கும் பொழுதும் உங்களோட கூட இருக்கிறாங்க. They will help you, they will guard you, they will protect you, they will guide you according to the God's word. தேவனுடைய, அதாவது இவங்க இருக்கிறனால உங்களுடைய பலனை இயேசுவாக இருக்கணும். அப்போ இயேசு தான் இவங்களுக்கு கமாண்ட் கொடுத்து இவங்களை எப்பொழுதுமே கூட இருக்கிறபடியாக நம்மளை வழி நடத்துகிறார். அதற்கு தேவைதான் நமக்கு கிருபை. தேவனுடைய பெரிதான கிருபையால தான் இந்த ஒரு மினிஸ்ட்ரிங் ஏஞ்சல்ஸும் கார்டியன் ஏஞ்சல்ஸும் நம்மளோட கூட எப்பொழுதுமே இருக்கிறாங்க. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை உங்களை ஆசீர்வதிக்கணும். தேவனுடைய வருகைக்கு ஒவ்வொருத்தரும் ஆயத்தப்படணும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.